சிவாய நம. திருச்சிரம் சிவ அன்பன் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாயே. இந்த உலகம் ரொம்ப பெரிய உலகங்க. இந்த பிரபஞ்சம் அதோட ரொம்ப பெருசுங்க. இதில் சர்வ சாதாரணமான ஒரு மனிதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாதுங்க. இயற்கை தான் ஒரு பொருளை உருவாக்கும், ஒரு பொருளை அழிக்கக்கூடிய தன்மை இயற்கைக்கும் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது. சக மனிதனால் ஒரு பொருளை உருவாக்கவோ அழிக்கவோ உற்பத்தி பண்ணவோ நிச்சயமாக முடியாதுன்றதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. தான் தான் எல்லாம் செய்கிறன்ற நினைப்பிலேயே மனிதன் பல தவறுகளை செய்து பல பிரச்சனைகளை மாட்டி உழண்டுட்டு இருக்கான்றதை கொஞ்சம் நினைவில் கொண்டா போதுங்க. சக மனிதனால் ஒரு பொருளை உருவாக்கவோ அழிக்கவோ நிச்சயமாக முடியாது. இறைவனால் இயற்கையால் தான் அது முடியுன்றதை புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. ஒரு நல்ல விஷயத்தை ஒரு மனிதன் செய்யும்போது அடுத்த ஒரு மனிதனால் அதுக்கு இடையூறு பண்ணவோ இல்லை அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்துகிற விஷயம், இது ரெண்டு மட்டும்தான் அவனால் செய்ய முடியுமோ தவிர மீதி எந்த ஒரு விஷயமும் அந்த மனிதனால் செய்ய முடியாதுங்க. காலம்தான் எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணுங்க. உயர்வும் தாழ்வும் ஒரு சில பேர் உயர்வும் தாழ்வும் வந்து ஒரு சில பேர் நான் தான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தவறான விஷயங்க. அவங்க செய்து வந்த பலன், பலாபலன், கர்மா பலன், ஊழ்வினை பலனாக தான் உயர்வு தாழ்வு எல்லாமே அமைஞ்சிட்ருக்குங்க. எல்லாமே காலம்தான் தீர்மானம் பண்ணி எல்லா விஷயம் செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். இயற்கை சக்தியை மீறி மனிதனால் எதையுமே செய்ய முடியாதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. திருநீலகண்டம். உங்கள் சக்தி ஜெய்.